டிசம்பருக்குள்ள, அக்டோபர் எண்டில் டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குள்ள ஒரு ஆடியோ சிங்கிளா ஒரு ட்ராக் ரிலீஸ் பண்ண போறாங்க. நீங்க உங்க கண்ணு முன்னாடி நடந்த சம்பவத்தை பார்த்து பதறி போயிட்டு 30 நாள் கழிச்சு அவங்களை கூப்பிட்டு ஆறுதல் சொல்றதுல என்ன பயன்? எல்லா கட்சிகளும் கலந்துக்கு போயிட்டாங்க. இப்ப என்னன்னா இதுக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு பாக்குறாரு. 30 நாளாச்சு போல போலன்னு சொல்லுவாங்க, ஒரு நாள் தான் வருவேன், எல்லாரும் என்னை வந்து பாருங்க, எல்லாரும் கூட்டம் முறையை எடுத்து நில்லுங்க, அந்த கூட்டத்தை சேர்க்கறதே நீங்க தானே. இன்னைக்கு ஏன் கூட்டம் வரல? இன்னைக்கு விஜய் வெளியே வந்தார்ல, கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு பிறகு வீட்டு விட்டு வெளியே வர்றாரு. ஏன் மக்கள் பார்க்க அவங்க வரல? 10 வருஷத்துக்கு நான் தான் வந்து சாப்பாடு போட போறேன். இல்ல கதறி எழுதார் விஜய், உருண்டு புரண்டார் விஜய், கண்ணீர் வெடித்தார் விஜய், மன்னிப்பு கேட்டார் விஜய், இது எதுவுமே உண்மை கிடையாது. அந்த போட்டோவெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு போட்டோ கூட உள்ள இருந்து வரல, ஆட்கள் யாரும் வெளியில வரல. சத்தியம் பண்ணார், உறுதிமொழி எடுத்தார், அவங்களை பார்த்தோன்னே காலில் விழுந்தார், கதறி எழுதார் அப்படின்ற மாதிரியான செய்திகள். இது என்ன, எங்க எந்த ஆதாரத்தில் எடுத்து போடுறீங்க நீங்க? விஜயினுடைய பெரிய போராட்டமான குணம், விஜயினுடைய பேச்சு, இதெல்லாம் மயங்கி போய் வந்துமா சரி ஓகே தமிழ்நாட்டுக்கு கொண்டு ஒரு தலைவர் கிடைச்சிட்டாரு, விஜய் காப்பாற்றுவாரு, தன்னையும் காப்பாற்றுவார், தன் குடும்பத்தையும் காப்பாற்றுவார், தமிழ்நாட்டையும் காப்பாற்றுவாருன்னு சொன்னா பரவாயில்ல. அந்த மாதிரி விஜய் யாருன்னே தெரியாது. இவரே பாஜக ஆரம்பத்திலிருந்து ஒரு இயக்குறாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் தமிழ்நாட்டில் ஒரு நடிகரை வச்சு வாக்குகளை பிரிக்கிறாங்க. ரஜினிகாந்தை ட்ரை பண்ணாங்க, ரஜினிகாந்த் வந்து அவர் விலகிட்டார். கமல்ஹாசனை ட்ரை பண்ணாங்க, அவர் கிட்டத்தட்ட ஒரு பல ஓட்டுகளை பிரிச்சு விட்டார். இந்த தேர்தலில் வந்து விஜயை பயன்படுத்துறாங்க.
கரூர் பிரச்சனை முடிச்சுட்டு jananayagan படத்துக்கு மட்டும் போகாம அப்படியே tvk விட்டு விலகுறதா சில நியூஸ்ல ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.
இல்லை, அங்கிருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னா, அவர் முழுவதுமாக இந்த அரசியலில் வந்து எனக்கு செட் ஆகலை. அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது கலெக்டர் ஆஃபீஸ்லன்னா கூட இவங்க போய் அங்கே என்ன பேசுவாங்க தரப்புல ஆல்ரெடி பூத்தில் உட்காந்து அனுபவம் இருந்தால் அவங்க சொல்லுவாங்க, பூத்து டைமிங் அதிகப்படுத்துங்க, எங்களுக்கு வந்து இந்த பூத்தில் 2 பேரும் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு கேட்கறது, விமர்சனம் பண்ணுறது கூட இருக்கும். இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால என்னன்னா அவர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு, இந்த தேர்தலை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த தேர்தல் நிற்போமா, அது வரைக்கும் கட்சி கொண்டு போவோமாங்கிற மாதிரியான குழப்பத்தில் இருப்பதாகத்தான்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஆஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் பத்திரிகையாளர் ஜுபேர் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க சார்? கரூர் இஷ்யூக்கு அப்புறமா விஜயோடைய கடைசி படமான jananayagan படம் வருமா வராதான்றதே ஒரு பெரிய டவுட்ல இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஆடியோ லான்ச்சும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. எதனால சார்?
இல்லை, கரூர் சம்பவம் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கட்சிக்குள்ளே ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. மொத்தமாக எல்லாமே ஆஃப் பண்ணி தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த நேரங்களில் வந்து மழைக்காலம், ரெண்டாவது வந்து இன்னும் டைம் இருக்குது, ஜனவரி மாதம் டைம், இன்னும் 2 மாதம் டைம் இருக்குது. ஒரு மாதம் தான் ஆகுது இந்த கரூர் சம்பவம் நடந்தது. அதுக்கு பிறகு முடிஞ்சு கொஞ்சம் நார்மலாக ஆயிடுச்சு, நார்மலைஸ் ஆன பிறகு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அநேகமாக டிசம்பருக்குள்ளே, அந்த அக்டோபர் இல்லாட்டி அக்டோபர் எண்டில் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்குள்ளே ஒரு ஆடியோ சிங்கிளாக ஒரு ட்ராக் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அநேகமாக அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் சில நாட்களில் வரும்.
சார், ஆனால் படம் வெளியாகிறதுக்கே ரொம்ப குழப்பமா இருக்கு. ஏன்னா நிறைய விஷயம் நடந்துச்சு, ஷூட்டிங் போச்சுன்னு சொல்கிறாங்க, ஹீரோயின் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல படம் ரிலீஸ் ஆகுமா சார்?
இல்லை, இது படத்துக்கான பாதிப்பு வராது. ஏன்னா படத்தை வேற ஒருத்தர் வாங்கிட்டார், படம் முடிஞ்சிருச்சு, படத்தை வேற ஒருத்தர் வாங்கிட்டார்.
அப்படியே ஒரு வேளை அவங்க அந்த இதில் அந்த ஃபுட்டேஜ் எடுத்திருந்தாலும் கூட அதை படத்தில் பயன்படுத்த மாட்டாங்க. பயன்படுத்தினா தான் பிரச்சனை வரும். மற்றபடி பிஸ்னஸ்லாம் அவங்க ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நவம்பர் 2 இல்லைன்னா டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணுவாங்க.
அதை தாண்டி இப்போ விஜய் அவர்கள் உயிரிழந்த குடும்பத்திலேருந்து கூப்பிட்டு பார்த்து பேசியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது ஒரு தப்பான ஒரு முன்னுதாரண அரசியல். இது நம்ம எந்த இந்தியாவில் யாருமே செய்ய மாட்டாங்க. அது அதாவது பாதிக்கப்பட்டவங்களும் நம்ம நேராக போய் பார்க்குறது தான் முறை. ஆனால் நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களும் என்ன வந்து பாருங்கன்னு சொல்கிறது அது என்ன அரசியல்னு தெரியல. இப்போ இவங்க பாதிக்கப்பட்டவங்க இவருக்கு வந்து ஆறுதல் சொல்ல வந்திருக்காங்களா, இல்லை இவர் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்களான்னு தெரியல. இது வந்து கேட்டாங்க பெர்மிஷன் கிடைக்கல, பெர்மிஷன் கிடைக்கலன்னு திரும்ப திரும்ப சொல்கிறார். பெர்மிஷன் கிடைக்கலன்னா நீங்கள் நேராக கோர்ட்டுக்கு போய் வாங்கணும் தானே. இப்போ சென்னை ஹைகோர்ட்டு போட்ட எஸ்ஐடி எதிர்த்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்க. இப்போ தமிழ்நாடு போலீஸ் எனக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கரூருக்கு போகிறதுக்கு எனக்கு காவல் இது கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ப்ரொடெக்ஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு வந்து இப்போ கரூர் போகிறதுக்கு ஆர்டர் கொடுங்கன்னு கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு போக வேண்டியது தானே. இவர்னா பஸ்ஸு பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி டிக்கெட் புக் பண்ணி அப்போ போகிறாரு, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போய் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வர போகிறாரு. இங்கே இதில் என்ன இருக்குது? அப்போ விஜய் வந்து ஒன்றுமும் அரசியலுக்கு ஒரு பக்குவப்படாத தலைவராகத்தான் இருக்கிறார். ஒன்றும் நடிகராகத்தான் இருக்கிறார். கேரவனுக்குள் அரசியல் செய்யக்கூடிய நடிகராக தான் இருக்கிறார். அப்போ அதுதான் மக்கள் மத்தியில் பெரிய விமர்சனமாகுது. இன்றைக்கி இப்போ பனையூரில் இப்போ இந்த இதெல்லாம் இந்த ஐடியாவெல்லாம் இவங்களுக்கு யார் கொடுக்குறான்னு தெரியல. ஒரு மாதம் ஆச்சு. இன்றைக்கி அரசு இன்றைக்கி கூட 30வது நாள், 16வது நாள் வந்து காரியத்துக்கு முடிஞ்ச பிறகு போகிறோம்னாங்க.
ம்.
இப்போ 30வது நாள் காரியம் முடிஞ்ச பிறகு தான் வந்திருக்காங்க. இது என்ன கட்சியால் காரியம் பண்ணுற இடமான்னு தெரியல. அப்போ இது என்னென்னா இந்த ஐடியாவே தப்பான, இந்த இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டே தப்பான விஷயம். அது இம்ப்ளிமெண்ட்டே தப்பான விஷயம். இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருந்தா கூட கொஞ்ச நாளில் மக்கள் மறந்துட்டு வேறு வேறு பக்கம் போயிருப்பாங்க. இப்போ கூப்பிட்டு வந்தது திருப்பி ஒரு விமர்சனமாச்சு. ஒரு 2 பஸ்ஸில் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து ஒரு ஹோட்டலில் தங்க வச்சு அவங்கள கொண்டு போய் ஒரு பார்த்து தனித்தனியாக ஆறுதல் சொல்கிறேன், அது ஒரு மாதம் கழிச்சு அப்படிங்கிறது என்ன அரசியல்? ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டில் ஏதாவது உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரீங்க, உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலே சொல்லுங்கள். முதலமைச்சர் ஆகிட்டா என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு ஏதாவது பிரச்சனை எல்லாரையும் வீட்டுக்கு வாங்க சொல்லுவீங்களா?
ஆனா சார் இப்ப அந்த மாதிரி கூட்டிட்டு போனதுனால தானே ஒரு ஸ்மூத்தா முடிஞ்சது. அவர் நேர்ல போயிருந்தா அது திரும்பியும் கூட்டமாகி அங்க ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தா?
கூட்டம் நான் வந்தால் கூட்டம் வருதுன்னா நீ அரசியல் கட்சி ஆரம்பிக்க முடியாது. மக்களுக்காக சேவை செய்கிறது தான் அரசியல், மக்களோடு இருக்கிறது தான் அரசியல். மக்களை விட்டு தள்ளி அந்நியப்படுத்தி நான் வந்து பனையூரில் இருப்பேன், கேரவனில் இருப்பேன், எல்லாரும் என்னை வாங்க, எல்லாரும் என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிற என்ன அரசியல்? இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர் மக்களோடு தானே இருக்கிறாங்க. மக்களிடம் போனால் எனக்கு கூட்டம் வரும்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கி எந்த கூட்டம் வந்துச்சு? இன்றைக்கி நீங்கள் பனையூர்லேருந்து அந்த அந்த ஹோட்டலுக்கு போனீங்க, யாருமே இல்லையே, பார்க்கலையே. ஏன் இதே இது வந்து அந்த மடப்புரம் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு போனீங்க, அன்னைக்கு கூட்டம் வரலையே. அப்புறம் ஒரு நடிகர் ஒருத்தர் இறந்து போனால் அந்த வீட்டுக்கு போனீங்க, அங்கே கூட்டம் வரலையே. அப்போ கூட்டம் உங்களுக்கு நீங்கள் தினமும் நீங்கள் வாரத்துக்கு 5 நாள் பிரச்சாரம் பண்ணுங்க, கூட்டம் வராது. ஒரு நாள் தான் வருவேன், எல்லாரும் என்னை வந்து பாருங்கள், எல்லாரும் கூட்டம் ஒரே இடத்துல நில்லுங்க, அந்த கூட்டத்தை சேர்க்கறதே நீங்கள் தானே. இன்றைக்கே கூட்டம் வரல.
இன்னைக்கு விஜய் வெளியே வந்தார்ல, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே வர்றாரு. ஏன் மக்கள் பார்க்க அவங்க வரல? அப்போ வந்து இந்த கூட்டம்லாம் திட்டமிட்டே கூட்டுறது, கூட்டி அவர்களை காக்க வச்சு நமக்கு ஒரு பிரமாண்டமான கூட்டம் இத்தனை மணி நேரம் காத்திருக்கு அப்படிங்கிற ஒரு வேலையை செய்கிறது தான் இந்த வேலையை பண்ணுறாரு.
சார், இதை தாண்டி அவர் பார்த்துட்டு கண்ணெலாம் கலங்கி இதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு. சாப்பாடுலாம் பரிமாறியிருக்காரு.
இல்லை கதறி எழுதார் விஜய், உருண்டு புரண்டார் விஜய், கண்ணீர் வெடித்தார் விஜய், மன்னிப்பு கேட்டார் விஜய் அப்படின்னு போட்டே இருக்காங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது.
ஆறுதல் மீட்டிங்லாம் சொல்றீங்க.
ஆறுதல் பண்ணித்தார் விஜய், எல்லா குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அந்த குடும்பத்துடைய 10 வருஷத்துக்கு நான் தான் வந்து சாப்பாடு போட போகிறேன், நான் தான் அரிசி வாங்கி தருவேன், நாங்கள் டெய்லி உங்கள் வீட்டுக்கு வந்து நான் பால் வாங்கி தர்றேன் அப்படிலாம் சொன்னதாக செய்தி போட்டுட்டு இருக்காங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது. உள்ளே போன ஆட்கள் யாருமே வெளியில் வரல, உள்ளே இருக்கிற செய்தி எதுவும் வரல. ஒரு ஃபோட்டோலாம் அவரை பரப்பிட்டு இருக்காங்க. பழைய ஃபோட்டோ ஏதோ ஒரு இடத்துல அந்த துப்புரவு தொழிலாளர் கூட்டு வந்து பேசின மீட்டிங்கு, அப்புறம் அந்த பனை இந்த நம்ம பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு கூட்டு வந்த ஆட்கள் பேசினது, அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு ஃபோட்டோ கூட உள்ளேருந்து வரல, ஆட்கள் யாரும் வெளியில் வரல. அந்த செய்தியை எப்படி இவங்க போட்டுருக்காங்கன்னு தெரியல.
ஆனா சார், உறுதிமொழி எடுத்தாரு, நான் பாத்துக்கிறேன்றதுலாம் நியூஸ்லயே போடும்போது அப்ப எதை சார் நம்புறது?
அதான் சொல்கிறேன், இது எப்படி வந்துச்சு அவங்களுக்கு செய்தி? சத்தியம் பண்ணார், உறுதிமொழி எடுத்தார், உருண்டார், பிறண்டார், அழுதார், கதறினார், அவங்கள பார்த்தோன்னே காலில் விழுந்தார், கதறி எழுதார் அப்படின்ற மாதிரி என்ன செய்தி இது? என்ன எங்கே எந்த ஆதாரத்தில் எடுத்து போடுறீங்க? நீங்கள் ஃபோட்டோ போடுறீங்க, உள்ள எந்த யாருக்குமே அலோடு கிடையாது. போயிட்டு வந்தவங்க சொன்னா தான் அது செய்தி. அவங்க ஏதாவது நாங்கள் போனால் விஜய் வந்து எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இது கொடுத்தாரு, அஷூரன்ஸ் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் செய்தி. அங்கே இருக்கக்கூடிய அங்கே கட்சியுடைய பொருளாளரே உள்ள விட மாட்டேங்கிறாங்க. காலையில் நான் தான் ஏன் பொருளாளர், என்னை உள்ளே விடுங்கய்யா, இந்த வடிவேலு ஒரு கடையில் நான் தான் ஓனர், என்னை உள்ளே விடுங்கிற மாதிரி அந்த பொருளாளரே உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும் போது அங்கே இல்லை உள்ளே நடக்கிறது எப்படி தெரியும்? அப்போ அப்படி இருந்தாலும் ஒரு செய்திகள் ஏதாவது நம்ம வந்தால் கூட இவ்வளவு டீட்டெயிலாலாம் அவங்க உள்ளே உட்காந்து சொல்ல மாட்டாங்க. இப்போ தான் விஜய் அள்ளிட்டு இருக்காரு, இப்போ தான் விஜய் உருண்டுகிட்டு இருக்காரு, இப்போ தான் விஜய் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, இப்போ தான் விஜய் சத்தியம் பண்ணார் அப்படி சொல்லிட்டே இருப்பாங்களா நிமிஷம் நிமிஷம்? இப்போ இவங்க ஒரு இவங்க கொடுக்குறாங்க, அப்படி உள்ள நடக்குது, ஒரு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் தவெக சார்பில் வந்து செய்திகள் அப்படி கசியை விட்டு அதை வந்து நீங்கள் ஒரு பேசு பொருளாக ஆக்குறாங்க. இது திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய விஷயம் தான். அவர்கள் வெளியில் வந்தால் தான் விஜய் அவங்கள்ட்ட என்ன பேசியிருக்கிறாருங்கிறது தெரியும். ஆறுதல் சொல்லியிருப்பார், நான் ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சு, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லியிருப்பார், மன்னிப்பு கேட்டிருப்பார், அவங்க நான் பார்த்துக்கிறேன்னு இருப்பார். இதெல்லாம் எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம்தான். ஆனால் அன்றைக்கு நீங்கள் எங்கே போனீங்க? உங்கள் கண்ணு முன்னாடி செத்து செத்து விழுந்துக்கிட்டு இருக்கப்ப ஓடி போயிட்டு 3 நாள் கழித்து வீடியோ போடுறீங்க. இதுதான் இங்கே விமர்சனம். இதை எடுத்து ஆளுங்கட்சி மேலே குற்றச்சாட்டு, காவல்துறை மேலே குற்றச்சாட்டு, அதெல்லாம் கூட இருக்கட்டும். நீங்கள் அதில் என்ன பண்ண, அதை எப்படி எடுத்து நீங்கள் செயல்பட்டீங்க, அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க, இப்போ அதான் விமர்சனமே.
அதை தான் எல்லாரும் சொல்கிறோம். நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி நடந்த சம்பவத்தை பார்த்து பதறி போயிட்டு 30 நாள் கழித்து அவங்களை கூப்பிட்டு ஆறுதல் சொல்கிறதுல என்ன பயன்? எல்லா கட்சிகளும் கலந்துக்கு போயிட்டாங்க, எல்லா கட்சிகளும் பார்த்தாங்க. இப்போ என்னன்னா இதுக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு பார்க்குறாரு. 30 நாளாச்சு போலன்னு சொல்லுவாங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டோம்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம், அடுத்து jananayagan படத்துக்கு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. ஏறக்குறைய அதை தான் இன்னைக்கோட கரூர் பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுருவோம்ப்பா, முடிச்சு விட்டு அடுத்த வாரத்தில் நம்ம ஜனநாயகனுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மூடுக்கு வந்திருக்காரு. அதனால் கூப்பிட்டு வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு.
நீங்க சொன்ன மாதிரி அவரு கரூர் பிரச்சனை முடிச்சுட்டு jananayagan படத்துக்கு மட்டும் போகாம அப்படியே tvk விட்டு விலகுறதா சில நியூஸ்ல ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.
இல்லை, அங்கேருந்து வரக்கூடிய தகவல் என்னென்னா, அவர் முழுவதுமாக இந்த அரசியலில் வந்து எனக்கு செட் ஆகலை அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு மன அழுத்தத்தில் அப்செட்டில் இருக்கிறார். ஏன்னா அவரே அந்த மாதிரி முடங்கி போயிருக்கிறதா தான் தகவல் சொல்கிறாங்க.
அவரே சொல்லிட்டாரு
ஏன்னா உள்ளுக்குள்ள கட்சிக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனை, இந்த சம்பவத்தை விட கட்சிக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனை அவருக்கு பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் பக்கம் அவர் ஒரு பக்கம் ஒரு அரசியல், ஆதவ் அர்ஜுனா ஒரு அரசியல், ஜான் ஒரு அரசியல்ங்கிற மாதிரி அங்கே அரசியல் வேறு வேறு தளத்தில் போயிட்டு இருக்கு. ரெண்டாவது ஒன்றும் கட்சியுடைய கட்டமைப்புகளை ஒன்றும் வலுப்படுத்தலை, இந்த அணியாக ஒன்றும் உருவாக்கலை. மகளிர் அணியோ இளைஞர் அணியோ மாணவர் அணியோ இந்த அணிகளே ஒன்றும் அமைக்கலை. ரெண்டு அடிமட்ட கட்சியினுடைய நிர்வாகிகள் ஒன்றும் போடலை. கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர் போடலை. சில மாவட்ட செயலாளர் மட்டும் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இப்போ கட்சியினுடைய கட்டமைப்பை ஒன்றும் சரி பண்ணலை. இந்த நிலைமையில தேர்தலை போய் சந்திச்சோம்னா என்ன செய்ய முடியும்? இன்னும் 6 மாதத்துக்குள்ளே இந்த கட்டமைப்பெல்லாம் உருவாக்கணும். இத்தனை அணிகளுக்கு நிர்வாகிகள் போடணும், அந்த நிர்வாகிகள் களத்துக்கு வரணும், அவங்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கணும், ஆல்ரெடி அரசியல் தெரிஞ்சவங்களா இருக்கணும். இதெல்லாம் கொண்டு போனால் தான் நீங்கள் தேர்தல் களத்துக்கு போக முடியும். இப்போ நாளைக்கு ஒரு கட்சியுடைய அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது கலெக்டர் ஆஃபீஸ்லன்னா கூட இவங்க போய் அங்கே என்ன பேசுவாங்க தரப்பில்? ஆல்ரெடி பூத்தில் உட்காந்து அனுபவம் இருந்தால் அவங்க சொல்லுவாங்க, பூத்து டைமிங் அதிகப்படுத்துங்க, எங்களுக்கு வந்து இந்த பூத்தில் 2 பேரும் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படி கேட்கறது, விமர்சனம் பண்ணுறது கூட இருக்கும். இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. தேர்தலை சந்திக்கிறது அவ்வளோ விஷயம் கிடையாது. அதனால என்னன்னா அவர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு, இந்த தேர்தலை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த தேர்தல் நிற்போமா, அது வரைக்கும் கட்சி கொண்டு போவோமாங்கிற மாதிரியான குழப்பத்தில் இருப்பதாகத்தான் தகவல் சொல்கிறாங்க.
சார். ஆனா அவர் கட்சிக்கு வந்ததை தாண்டி 41 பேர் இறந்துருக்காங்க. அதே மாதிரி அவரே இப்ப நினைச்சா கூட வெளியில வர முடியுமா அவரால்? இது வேணாம், எனக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அவரே வரணும்னு நினைச்சா
சொல்லலாம். என்ன சொல்லலாம் அப்படின்னா, நான் வந்து ஒன்றும் கட்சி கட்டமைப்பு நான் சரி பண்ணலை, எனக்கு இந்த கரூர் சம்பவம் ஒரு பெரிய துயரத்தை ஏற்படுத்திருச்சு, அந்த அதிர்ச்சியிலிருந்து நான் மீளலை, அதனால் இந்த இமீடியட்டாக நாங்கள் இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிடலை, 2029 வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போடுறேன், இல்லாட்டி வேறு தேர்தல் அடுத்து 2031 வர சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடுறேன், அது வரைக்கும் நாங்கள் கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலையை நாங்கள் செய்ய போகிறோம், நிர்வாகிகளை பலப்படுத்தக்கூடிய வேலையை செய்ய போகிறோம், ஒரு ட்ரைனிங் தேவைப்படுது, ஒரு பயிற்சி தேவைப்படுது எங்களுக்கு, அதனால் நாங்கள் வந்து கட்சியை வந்து நாங்கள் ஒரு உள்கட்டமைப்பை வந்து சரி பண்ணக்கூடிய வேலையை நாங்கள் தயாராக இருக்கிறோம், இந்த தேர்தலில் நாங்கள் நிற்கலன்னு சொல்லிட்டு போகலாமே, தவறு கிடையாது.
ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே கொஞ்சம் வருஷத்துலயே இந்த மாதிரி ஒரு தாட் விஜய்க்கு வருதுன்னா எப்படி சார் அவரு ஒரு கட்சியை ஓபன் பண்ற அளவுக்கு வந்திருப்பாரு?
வச்சிருக்காருன்னா அவருக்கு ஆல்ரெடி கொடுக்கப்பட்ட ஒரு அழுத்தம் தான். விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தனிமை விரும்பி, பெருசாக நண்பர்கள் கிடையாது, கூட்டம் கும்பல் அவர் பார்த்த அலர்ஜி. இது வந்து அரசியல்வாதிக்கு நேரெதிரான குவாலிஃபிகேஷன். அரசியல்வாதியாக இருக்கிறவங்க எப்போ பார்த்தாலும் ஒரு கூட்டத்தோடு தான் இருப்பாங்க, மக்கள் பிரச்சனையோடு தான் இருப்பாங்க, போராட்ட களத்தில் தான் இருப்பாங்க, பயணப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வெளியே வருவேன், 10 நாளைக்கு ஒருக்கா வெளியே வருவேன், யார்ட்டையும் பேச மாட்டேன், தனிமையில் இருப்பேங்கிற ஒரு நபர் வந்து அரசியல் கட்சிக்கு அன்ஃபிட்டு தான். அப்போ இவருடைய கேரக்டரே அரசியலுக்கு செட் ஆகாத ஒரு கேரக்டர். இவரை பாஜக ஆரம்பத்திலேருந்து ஒரு இயக்குறாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் தமிழ்நாட்டில் ஒரு நடிகரை வச்சு வாக்குகளை பிரிக்கிறாங்க. ரஜினிகாந்தை ட்ரை பண்ணாங்க, ரஜினிகாந்த் வந்து அவர் விலகிட்டார். கமல்ஹாசனை ட்ரை பண்ணாங்க, அவர் கிட்டத்தட்ட ஒரு பல ஓட்டுகளை பிரித்து விட்டார். இந்த தேர்தலில் வந்து ரஜினிகாந்த் விஜயை பயன்படுத்துகிறாங்க. தனியாக நில்லுங்க, ஒரு கட்சி ஆரம்பிங்க, வாக்குகளை பிரித்து விடுங்க அப்படிங்கிறது ஒரு பிளான். அதுக்காக தான் விஜய் பண்ணாங்க. விஜய்க்கு வந்து ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆயிடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கே தெரியும். அது வந்து நம்ம நடக்காத காரியம் அப்படின்னு. ஒரு பெரிய கூட்டணி பலம் இல்லாமலாம் ஜெயிக்க முடியாது. 1977லேருந்து இப்போ வரைக்கும் கூட்டணி பலத்தோடு தான் மாறி மாறி ஜெயிச்சிருக்காங்க. எந்த கட்சியுமே தனிச்சு நின்று ஜெயிச்சதாக சரித்திரமே கிடையாது. அப்படிங்கும்போது விஜய்க்கு நல்லா தெரியும், ஓரளவுக்கு அரசியல் தெரியாமலாம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டார். அப்போ விஜய் கொடுக்கப்பட்ட வேலை வந்துன்னா தனியாக நின்று ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய வேலை அதான் செஞ்சிருக்காரு.
அப்ப இது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்த மாதிரி கேபிஒய் பாலா மாஃபியாக்கள் மாதிரி இப்போ இதுவும் ஒரு மாஃபியாவா இருக்கும் வாய்ப்பு இருக்கா?
மாஃபியாவெல்லாம் போக வேண்டாம், விஜய்க்கு எதா ஆமாம், பாஜக தான் விஜய் இயக்குறது.
இப்போ யாராச்சும் இயக்குற மாதிரி.
பாஜக சொல்லி தான் இவர் கட்சி ஆரம்பித்தார். பாஜக சொல்லி தான் வாக்குகளை பிரிக்கிறதுக்கு பண்ணுறார். அதனால தான் அவர் அரசியல் பார்த்தா இஸ்லாமிய வாக்குகள், தலித்து வாக்குகள், கிறிஸ்தவ வாக்குகள், இந்த இதுக்குள்ள தான் அரசியலே பண்ணுவார். அம்பேத்கர் ஃபோட்டோ வச்சுக்கிறாரு, பெரியார் ஃபோட்டோ வச்சுக்கிறாரு. பெரியார் ஃபோட்டோ காமிச்சா தான் தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்க முடியும். அம்பேத்கர் ஃபோட்டோ காமிச்சா தான் அந்த பகுதி மக்கள்கிட்ட வாக்கு வாங்க முடியும். ஒரு புர்கா போட்ட ஒரு பொண்ணு நிப்பாட்டினா தான் அந்த வாக்குகளை வாங்க முடியும். நோம்பு கஞ்சி குடிக்க போனால் தான் அந்த வாக்கு வாங்க முடியும். இந்த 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 களத்துக்குள்ள தான் விஜய் அரசியல் பண்ணுவார். விஜய் கொடுக்கப்பட்ட வேலை அந்த ஓட்டுகள் வந்து பிஜேபி அதிமுகவுக்கு எதிரான ஓட்டு, அங்கே போயிடக்கூடாது, அந்த ஓட்டை நீங்கள் வந்து பிரித்து விடுங்க, அதுலேயும் குறிப்பாக இளைஞர்கள் ஓட்டை பிரித்து விடுங்க அப்படின்னு விஜய் கொடுக்கப்பட்டு நிப்பாட்டினாங்க. விஜயினுடைய செயல்பாடுகள் ஒரு அதீதமாக போய் இன்றைக்கி ஒரு பெரிய உயிரிழப்பு வரைக்கும் போன பிறகு விஜய் என்னடா நம்ம தெரியாதனமா காலை வச்சுட்டோமோ அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைக்கி வந்து நிற்கிறார்.
சார், கடைசியா இறந்தது என்னவோ 41 பேர். கொஞ்ச நாளா வந்துட்டு இருக்க தகவல் என்னன்னா 33 பேர்கிட்ட விஜய் வீடியோ காலில் பேசினாரு, 36 பேரை பார்த்தாரு, 37 பேரை சந்திச்சாரு. அது ஏன் குறிப்பிட்ட 37 பேர், 36 பேர், 41 பேருக்கும் ஏன் நடக்கணும்?
இல்லை, 2 பேர் அந்த வழக்கு போட்டவங்க கடைசி நேரத்தில் வந்து வாபஸ் வாங்கினது அந்த கோர்ட்டில் அவங்க சொன்னதுனால அந்த 2 பேருக்கும் பணம் கொடுக்கலன்றாங்க. ஒன்றும் ஒருத்தர் வந்து ஒரு இராணுவ அதிகாரி போல், அவர் ரிட்டையர்டு ஓல்டு மிலிட்ரி மேன் போல், அவர் எனக்கு பணமே வேணான்ட்டார், என் பையனோட உயிர் தான் வேணும் அப்படின்னு. இந்த நிகழ்ச்சிக்கு கூட அவர் வரல. இன்னைக்கு கூட 41 குடும்பம்லாம் வரல, இன்னைக்கு வந்து 36 குடும்பம் 37 குடும்பமாக தான் வந்திருக்கு. அப்படிங்கும்போது அதில் சில பேர் வந்து அவங்க வந்து வரமாட்டேன்ட்டாங்க, சில பேர் பணமே வேணான்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு. அதனால அந்த 36 37ங்கிற இதுலேயே போயிட்டுருக்கு.
அப்ப அந்த குடும்பத்தை தவிர்த்து மற்ற குடும்பம்லாம் பணம் வாங்கிட்டு தான் இப்ப சப்போர்ட் பண்றதும் நிறைய
ஆமாம், பணம் வாங்கினதுக்கு பிறகு தான் அவங்க வந்து என் பிள்ளையே போனாலும் பரவாயில்ல, விஜய் என் புள்ள மாதிரி இருக்காங்கன்னு ஒரு வயசான அம்மா சொல்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு வயசு 60 வயசு இருக்கும். அந்த அம்மா வந்து விஜயை வந்து எப்படி கொண்டாடினாங்க, விஜயினுடைய இது எப்படி அந்த அம்மாவுக்கு பிடிச்சது, விஜயினுடைய செயல்பாடு ஒரு அரசியல் தலைவராக ஒரு பெரிய போராளியாக விஜயினுடைய செயல்பாடுகளை ஈர்க்கப்பட்டு விஜய் தமிழ்நாட்டை காப்பாற்றிடுவார், தன்னையும் காப்பாற்றிடுவார்னு அந்த அம்மாவுக்கு எப்படி என்ன எதன் அடிப்படையில் அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை வந்துச்சு? விஜயினுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்ரோஷமான ஒரு செயல்பாடு, விஜயினுடைய பெரிய போராட்டமான குணம், விஜயினுடைய பேச்சு, இதெல்லாம் மயங்கி போய் வந்துமா சரி ஓகே தமிழ்நாட்டுக்கு கொண்டு ஒரு தலைவர் கிடச்சிட்டாரு, விஜய் காப்பாற்றிடுவார், தன்னையும் காப்பாற்றுவார், தன் குடும்பத்தையும் காப்பாற்றுவார், தமிழ்நாட்டையும் காப்பாற்றுவார்னு சொன்னால் பரவாயில்ல. அந்த மாதிரி விஜய் யாருன்னே தெரியாது. ஆனால் விஜய் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவார், என்ன காப்பாற்றுவார், என் புள்ள போனாலும் பரவாயில்ல, விஜய் தான் முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்கன்னா அப்போ அந்த மாதிரி யாரோ சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ இவங்க வந்து ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க எல்லாத்துலேயும் போய் விஜய் இந்த இந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய் இமேஜ் உடையல, ஒன்றும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு நரேஷனை செட் பண்ணக்கூடிய வேலையை சில ஊடகங்களை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
tvk தலைவர் விஜய் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.